ஹலோ கைஸ், போன பாட்டில் எதில் ஸ்டாப் பண்ணியிருப்போமோ இப்போ அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த சைக்கோவோட தங்கச்சி யோனுக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். அவங்க அண்ணாவை வந்து எப்படி கொன்றிருப்பாங்க எல்லாத்தையுமே அவள் கண்டுபிடிச்சிருந்திருப்பா. அதுக்கப்புறம் அவங்க அண்ணா மாதிரி இருக்க ஜியானையும் வந்துட்டு இவ கண்ட்ரோலில் தான் வச்சுருந்துருப்பா. அதுக்கப்புறம் அவங்க அண்ணா ஃபோனில் இருக்க எல்லா எவிடன்ஸையும் அழிச்சிருந்திருப்பா. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டோம்னா இங்கே வந்து ஜோ, ஈசு, அப்புறம் அந்த ஜின் இவங்க 3 பேரும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஜியான் சைக்கோ இருக்கான்ல, அவன் வந்து ஜோவை குத்துனதுக்கப்புறம் எங்கே தப்பிச்சு ஓடி இருந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ தான் வந்துட்டு ஜின் சொல்கிறா, என்னோட அடியாள் சொன்னான், ஒருவேளை இவ தான் கடத்திட்டு போயிருப்பா, இவ வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்த மாதிரி சொல்லியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஈசு வந்து அப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நான் வந்து ஜோ கால் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துட்டு இந்த ஜான் வந்து இவளை ஏதாவது பண்ணியிருப்பா அப்படின்னு நினச்சிட்டு நான் கால் பண்ணேன், ஆனால் பார்த்தா அந்த பக்கம் அட்டன் பண்ணாங்க, ஆனால் யாரும் பேசலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ ஜின் சொல்கிறான், அப்போ கண்டிப்பாக அந்த ஜியானை வந்துட்டு இவ தான் கடத்திட்டு போயிருப்பா, அதனால தான் நீ கால் பண்ணும்போது அவள் அட்டன் பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் பேசாமல் இருந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ஜின்னும் கண்டுபிடிச்சி சொல்லிடுறான். இப்போ வந்துட்டு இவ வந்து எதுக்கு இந்த ஜியானை கடத்திட்டு போயிருக்கா, இந்த ஜியானால் இவளுக்கு என்ன நடக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜின் வந்து இங்கே யோசிச்சு சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஈசு சொல்கிறான், இந்த மாதிரி அவள் வந்து ஒரு போலீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ இருந்துட்டு போலீஸா, அப்போ கண்டிப்பாக அவனால் முடிஞ்சது ஏதாவது பண்ணுவா அவங்க அண்ணனை காப்பாற்றுறதுக்காக அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து ஜின் வந்து சொல்லிகிட்ருக்கான். அப்படியே இந்த பக்கம் இந்த யோன் வந்துட்டு என்ன பண்ணுறான்னா, அந்த கட்சி இருக்குல்ல, அந்த எலெக்ஷன் நடக்க போகுதுல்ல, அங்கே வந்துட்டு அந்த லீடர் இருப்பாங்க, அந்த கட்சிக்குன்னு ஒரு லீடர் இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட போயிட்டு பேசிகிட்டு இருக்கா. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டே வந்து நல்லா இருக்குது, நீயும் ஒரு நேர்மையான போலீஸாக இருக்க, உங்கள் அண்ணாவும் ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க, உங்கள் அம்மாவும் ஒரு சிறந்த பேச்சாளராக இருக்காங்க, இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியே ஒரு நல்ல பேக்ரவுண்டாக இருக்குது, கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் நாங்கள் ஜெயிச்சோன்னா உனக்கு நல்ல போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவளையும் அனுப்புகிறாங்க. இவளும் ரொம்ப ஹாப்பியாக வெளியே வரா. இப்போ அப்படியே இவ எங்கே போகிறான்னா இவங்க அண்ணியோட வீட்டுக்கு தான் போகிறா. இவங்க அண்ணா இறந்துட்டாங்கல்ல, அங்கே ஏதாவது எவிடன்ஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறா. அன்றைக்கி ஒரு நாள் ரெஃப்ரெஷ் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி வீட்டுக்கு வந்து காலிங் பெல் அடிச்சிருப்பா. அப்போ ஈசு கூட ஜோ நீயா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பா. இவளும் இல்லை நீ நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. அப்போ இவளும் கேட்டிருப்பா ஜோ யாருன்னு. இல்லை அது கீழ் வீட்டு பொண்ணு, அடிக்கொருக்கா இங்கே வரும், அதான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பா. இப்போ இவளும் அந்த லிஃப்ட்டில் இருக்க பொண்ணுக்கிட்ட போயிட்டு ஜோ ஜோன்னு சொல்லி கூப்பிட்றா. ஆனால் அந்த பொண்ணு திரும்பவே இல்லை. அப்புறம் கடைசியாக திரும்புது. ஆனால் அந்த பொண்ணை கூப்பிட்ட மாதிரி திரும்பலை, இவங்க ஏன் ரொம்ப நேரமாக கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பி பார்க்குது. அவளும் இருந்துட்டு உன் பேர் ஜோ இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்னு சொன்னோடனே ஓ சாரி நான் தப்பாக கூப்பிட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவளும் வந்துட்டு அவங்க அண்ணியோட வீட்டுக்கு தான் வரா. வந்து அந்த வாட்ச்மேன் கிட்டே நான் போலீஸ் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு வீட்டு டோரை ஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னு வாட்ச்மேனும் ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. இப்போ ஈசு இல்லாமையே அவன் இந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறா. இப்போ வந்து என்னென்னா அந்த ரெஃப்ரெஷ் ஆகும்போது வந்திருப்பாள்ல, அப்போ வந்துட்டு எல்லாமே நம்ம அண்ணா தான் நம்ம அண்ணியை கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு இவ தப்பாக புரிஞ்சிருந்திருப்பா. இப்போ தான் அதை வந்து கரெக்டான இதில் பார்க்குறா. இல்லை அந்த அன்னைக்கு நம்ம அண்ணாவை கொன்றிருக்காங்க, அவள் எல்லாத்தையும் நம்மக்கிட்ட மறைச்சிருந்திருக்கா, அந்த டிஷ்யூ பேப்பர் கூட அவளுக்கு ஞாபகம் வந்திருக்கும், அதில் ரத்தம் இருந்திருக்கும், அது வந்து அவங்க அண்ணா அடித்து அவங்க அண்ணியோட ரத்தம்னு நினச்சிருப்பா. ஆனால் இல்லை அது நம்ம அண்ணாவோட ரத்தம்னு அப்போ தான் அவள் யோசிச்சிருப்பா. அதுக்கப்புறம் வந்து அவள் தேடிட்டு இருக்கும்போது நிறைய பில்லெல்லாம் கிடைக்குது. என்னென்னு பார்த்தா அந்த சைக்கோ வந்து ஒவ்வொரு டைமும் ஈசுவை அடிச்சுட்டு ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பான்ல, அந்த செயினோட பில்லு தான் எல்லாமே. இப்போ அதை பார்த்துட்டு அந்த மாலுக்கு தான் அவள் போகிறா. அந்த மாலில் வந்து ஜோ வேலை செய்கிறாங்கிறதே தெரிஞ்சுக்கிட்டு தான் அவள் போகிறா. இப்போ என்ன பண்ணுறான்னா அங்கே போயிட்டு ஜோ கிட்ட எதுவும் பேசலை. போயிட்டு என்ன பண்ணுறான்னா, அந்த சைக்கோ வந்து ஒவ்வொரு டைமும் ஒரு சேல்ஸ் கிட்ட வந்து அவன் செயின் வாங்குவான்ல, அவங்க கிட்ட தான் போய் பேசுகிறா. இந்த மாதிரி அந்த அவங்க அண்ணா பேரை சொல்லி கேட்குறா. ஓ அவரா, அவர் ரொம்ப நல்லவராச்சே, அவங்க ஒய்ஃபுக்கு ஒரு ஒரு மாதமும் வந்து, ஒரு ஒரு மாதம் கூட இல்லை, ஒரு ஒரு வாரமும் வந்து ஒரு செயின், ஒரு கம்மல், ஒரு ரிங்கு இந்த மாதிரி நிறையா வாங்கி தருவார், நல்ல மனுஷன், அவங்க ஒய்ஃபை ரொம்ப லவ் பண்ணுறாரு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பெருமையாக சொல்லிகிட்டு இருக்கா. அப்போ இவளும் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் இதை வந்து போலீஸ் கேட்டால் சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. அவங்களும் வந்து யோசிக்கிறாங்க, என்னது ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஜோதா அந்த இடத்துக்கு வந்துட்டு அங்கே அந்த மாதிரி கூப்பிடுறாங்க உங்களை, ஏன் நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அந்த சேல்ஸ் கேர்ளும் அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ ஜோதா வந்துட்டு இந்த மாதிரி செயின், மோதிரம், கம்மலெல்லாம் வாங்கி கொடுத்தா அவன் ரொம்ப நல்லவன் ஆயிட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இப்போ இந்த யான் வந்து அங்கே ஜோக்கிட்ட எதுவும் பேசலை, அவள் அப்படியே வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. இப்போ ஈசுக்கு வந்து அந்த யான் வந்துட்டு போனது தெரிஞ்சிருக்கும், அந்த வாட்ச்மேன் சொல்லியிருப்பாரு. அவளும் வந்துட்டு இவ என்ன பண்ணி வச்சுட்டு போனான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து தேடிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிடுறா, கீழே விழுந்துடுறா. அப்போ அவளுக்கு நெத்தியில் அடிபட்டுருது. அப்போ கரெக்டாக அவங்க மாமியாரும் ஃபோன் பண்ணிடுறாங்க. அப்போ அவளும் அவங்க மாமியாரை பார்க்கறதுக்காக வந்துடுறா. இப்போ அவங்க மாமியார் இவளை பார்த்தோன்னே கேட்குறாங்க, என்னடி என் பையன் வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக கேட்குறாங்க. உங்கள் பையன் வந்துட்டானா, எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவளும் கேட்குறான். அதான் உன் நெத்தியில் அடிபட்டிருக்கே, என் பையன் உன்னை அடிச்சிருக்கான்ல, அப்போ என் பையன் வந்துட்டான் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ ஈசும் ஒரு மாதிரி ஷாக்கிங்காக, அப்போ உங்கள் பையன் என்னை அடிக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. ஆமாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் சகஜம் தானே, புருஷன் பொண்டாட்டினா இந்த மாதிரி சண்டை வரத்தான் செய்யும், இதெல்லாம் போய் பெருசாக எடுத்துப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்கிறா. அப்போ ஈசு தான் மனசுக்குள்ளே நினைக்கிறா, அடி பாவி, அப்போ உன்னோட உபதேசமெல்லாம் ஊருக்கு தானா, உன்னோட சொந்த வீட்டுக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு, உன் பையனை கொல்றதுக்கு முன்னாடி உன்னையும் உன் பிள்ளையும் நான் போட்டு தள்ளியிருக்கணும்டி, தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே நினச்சிட்டு இருக்கா. இப்போ அவங்க மாமியார் தான் அவளை திட்டிகிட்டு இருக்காங்க, என்னடி என் பையன் வந்தானா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இங்கே திட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டோம்னா இங்கே வந்து அந்த ஜினோட ஆள் தான் இருக்கார்ல, அவர் வந்து யோனை தான் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காரு. யோன் வந்து ஒயிட் கலர் காரில் வந்திருக்கா, அன்னைக்கு வந்துட்டு பிளாக் கலர் காரில் வந்திருப்பா. அது வந்து அவளோட காருன்னு அவனுக்கு தெரியும், இது வந்து அவங்க அம்மாவோட காருன்னு அவன் கண்டுபிடிச்சிட்டான். இப்போ அதே மாதிரி ஜின்னுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், இந்த மாதிரி அவள் வந்து காரை மாற்றிருக்கா, அவள் காரில் வரல, அவங்க அம்மாவோட காரில் வந்திருக்கா, அப்போ கண்டிப்பாக அவளோட காரில் தான் அந்த ஜியானை அடைச்சி அவங்க அம்மா வீட்டில் நிறுத்தியிருப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த அடியாள் வந்து ஜின்னுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதை ஃபுல்லாக ஜோ வந்து பக்கத்துலேருந்து கேட்டுகிட்டே இருப்பா. இப்போ ஜோ வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு பெரிய புக்கை எடுத்துகிட்டு அந்த யோனோட அம்மாவை தான் பார்க்க போகிறா. போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு பெரிய பேச்சாளர்னு எனக்கு தெரியும், நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட் வந்து எங்கள் மாலில் நடத்தணும், எங்கள் சிஓ கிட்ட நான் பேசிட்டேன், அவர் தான் வந்து நடத்த சொன்னார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறா. பெருமையாக பேசிகிட்டு இருக்கா. அவங்களும் வந்துட்டு கண்டிப்பாக நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. இப்போ ஜோதா வந்துட்டு தண்ணி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அவங்களும் போய் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே இவ என்ன பண்ணுறான்னா, அங்கே கீழே அந்த ஷெட்டு இருக்குல்ல, அங்கே தான் வேகமாக போகிறா. போய் பார்க்குறா அங்கே கார் நிற்கிதா அப்படிங்கிற மாதிரி. போயிட்டு அந்த காரை ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த டிக்கியில் போயிட்டு ரெண்டு தட்டு தட்டுறா.
அப்போ என்னென்னா அவனுக்கு மயக்கமெல்லாம் தெரிஞ்சிருக்கும், சும்மா தானே உள்ளே படுத்துட்டு இருப்பான். அப்போ அதே மாதிரி உள்ளேருந்து ரெஸ்பான்ஸ் வருது. அங்கே அவங்களும் வந்து ரெண்டு தட்டு தட்டுறாங்க. அப்போ அவள் முடிவு பண்ணிடுறான் இவன் உள்ளே தான் இருக்கா அப்படின்ட்டு. அந்த கார் கண்ணாடியை உடச்சி அவள் காரையும் எடுத்துகிட்டு அங்கேருந்து வேகமாக கிளம்பிடுறா. இப்போ என்னென்னா ஜின்னு வந்து அந்த வீட்டுக்கு வெளியே தான் இருப்பான். அவனும் வாட்ச் பண்ணலான்ட்டு தான் வந்திருப்பான். ஐயோ இவன் எங்கே போகிறா, சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி இவனும் அந்த காரையவே பேன்ட்டு பார்த்துட்ருக்கான். இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டான்னா இங்கே அந்த யான் தான் இருந்துட்டு அந்த அவ கூட வேலை செய்கிற இன்னொரு போலீஸ் இருப்பாங்கல்ல, அவகிட்ட வந்து பேசுகிறா. அந்த வாட்ச்மேன் இறந்தப்போ அந்த சிசிடிவியில் எங்கள் அண்ணியோட பிக்சரும் இருக்குன்னு சொல்லி சொன்னேன், ஆனால் இதை பற்றி நீ வெளியே எங்கேயும் சொல்லலை, அதுக்காக ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி அவள் வந்து சொல்லிகிட்ருக்கா. அப்போ அவனும் சொல்கிறான், இல்லை இல்லை நீங்கள் சொன்னதுக்காகலாம் நான் சொல்லலை, அதில் வந்துட்டு நிறையா பேர்த்தோட வீடியோஸ் இருந்துச்சு, நான் அவங்கக்கிட்ட வந்து கேட்டேன், அப்போ வந்து எல்லாருமே உங்கள் அண்ணியை வந்து ரொம்ப நல்ல விதமாக தான் சொன்னாங்க, அதனால தான் நான் வந்துட்டு அதை பெருசாக எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, எங்கள் அண்ணி வந்து நல்லவங்க தான், ஆனால் அவங்களுக்கு வந்து அப்பப்போ ஒரு மாதிரியாக ஆயிப்பாங்க, அப்பப்போ அவங்களே வந்து அவங்களே அடிச்சுப்பாங்க, நிறைய காயப்படுத்திப்பாங்க உடம்ப பூரா, அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா கூட சண்டை போடுற மாதிரி நிறைய சண்டையெல்லாம் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க சொல்லிகிட்ருக்கா. அப்போ அந்த போலீஸும் வந்துட்டு எதுக்காக இவன் நம்மக்கிட்ட இப்படி சொல்கிறான் அப்படின்னு பார்த்துட்ருக்கான். இவளே எதுக்காக சொல்லியிருப்பான்னா, நாளை பின்ன இந்த கேஸ் வந்து அவங்க அண்ணா மேலே திரும்பினா கூட நம்ம அண்ணா மேலே தப்பு இருக்கக்கூடாது, நம்ம அண்ணி தான் இந்த மாதிரி ஒரு சைக்கோ மாதிரி இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு இவன் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இவன் முன்னாடி வந்து இவ சொல்லிகிட்ருக்கா. அவனும் வந்துட்டு பார்த்துட்ருக்கான். இப்போ வந்து அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்னன்னு பார்த்தா அவங்க அம்மா தான் கால் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி மால்லேருந்து ஒரு பொண்ணு வந்தாடி ஈவெண்ட்டுக்காக என்னை இன்வைட் பண்ணுறதுக்காக, பார்த்தா நம்ம காரை அவள் வேகமாக எடுத்துகிட்டு போயிட்டா, என்னன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் இவளுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு அது ஜோதான்னு. அவ்வளோ வேகமாக அடித்து பிடிச்சி வந்து வீட்டில் வந்து பார்க்குறா அவங்க அம்மாவை. அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் ஜின் கிட்ட வந்துட்டோம்னா, ஜின் தான் வேகமாக வந்து ஜோவை வந்து நடு ரோட்லேயே வளைச்சி பிடிச்சிருப்பான். வெளியே கூப்பிட்டு மண்டையிலேயே ரெண்டு கொட்டு கொட்டி, உன்னை தான் இதில் நான் தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டியா, உனக்கு இது விளையாட்டாக தெரியுதா, எதுக்கு இவ்வளோ ரிஸ்க்கான இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இங்கே நடு ரோட்லேயே வச்சு ஜோவை திட்டிக்கிட்டு இருக்கான் கண்டபடிக்கு. ஒவ்வொரு டைமும் நான் கிளிப்புளிக்கு சொல்கிற மாதிரி உனக்கு சொல்லிகிட்டு இருக்கேன், நீ எதுக்கு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லாமல் சொல்லாமல் செஞ்சிட்ருக்க அப்படிங்கிற மாதிரி திட்டிகிட்டு இருக்கான். இப்போ அப்படியே கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அந்த ஜானத்தை வந்துட்டு ஜின்னோட பிளேஸில் தான் வந்து கட்டி போட்டிருக்காங்க. இப்போ ஜின்னு தான் வந்துட்டு ஜோவை பார்த்து சொல்கிறான், இந்த மாதிரி நீங்கள் இருக்கவே வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் வேறு எங்காவது வேறு நாட்டுக்கு போயிருங்க, நான் இது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவ்வளோ அமைதியாக வெளியே வரா. வெளியே வந்தால் இவளுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா அந்த யான் தான். ஃபோன் பண்ணி, என்ன நீ சின்ன வயசுலேயே உங்கள் அப்பா மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்ப போல இருக்கு, உங்கள் அம்மாவை அவங்க வந்து அடித்ததுனால அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இப்போ என்னென்னா அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க. ஜோ தான் வந்து சின்ன வயசாக இருந்திருக்கும். அப்போ வந்து ஜோ வந்து அவங்க அம்மாவை அடிக்கிறதெல்லாம் அவள் பார்த்து வளர்ந்துருப்பாள்ல. அப்போ என்ன பண்ணியிருப்பான்னா, அவளே போய் அவங்க அப்பா மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பா போலீஸ் ஸ்டேஷனில். போலீஸ் வந்து வீட்டுக்கு விசாரிக்கவும் வந்திருப்பாங்க. அப்போ வந்து இவ சின்ன பொண்ணு தானே, அவங்க அப்பா ஒரு பார்வை பார்த்தோன்னே பயத்தில் என்ன சொல்லியிருப்பான்னா, டிவியில் வந்து ஃபைட் சீன் ஓடிட்டு இருந்துச்சு, நான் வந்துட்டு எங்கள் அப்பா தான் எங்கள் அம்மாவை அடிக்கிறாங்களோன்னு பயத்தில் வந்துட்டு நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மாற்றி சொல்லிட்டா. போலீஸும் இவ சின்ன பொண்ணு தானே ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போயிருப்பாங்க. இப்போ அந்த பழைய கம்ப்ளைண்ட் பேப்பரை தான் வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்துருந்துருப்பா. அதை கையில் வச்சுட்டு தான் அந்த யோன் வந்து ஜோ கிட்ட பேசிகிட்டு இருக்கா.
இப்போ அந்த யோன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஆனால் அப்போ நினைக்கிற மாதிரி இப்போ நினைக்காத, இப்போ நீங்கள் கொன்றிருக்கிறது என்னோட அண்ணாவை, நான் அந்த விஷயத்தில் உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய பிளான் பண்ணி எங்கள் அண்ணாவை கொன்னுட்டு எங்கள் அண்ணா மாதிரி இருக்க இவனை சைனாக்கு அனுப்பி வச்சிருக்கீங்க, இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அப்போ ஜோ இருந்துட்டு என்ன சொல்கிறான்னா, உங்கள் அண்ணாவை கொன்னதில் எங்களுக்கு எந்த ஒரு கில்ட்டியுமே இல்லை, உங்கள் அண்ணா சாகக்கூடிய ஆள் தான், உன்னால் என்ன முடியுதோ அதை பண்ணிக்குடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறா. இப்போ இவளுக்கு வந்து இங்கே ரொம்ப வெறி ஆயிடுது. இப்போ அப்படியே இந்த பக்கம் ஜின் பிளேஸ்க்கு வந்துட்டோம்னா இங்கே தான் வந்து அந்த ஜானை வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்கல்ல, அவன் வந்து துள்ளிட்டு இருக்கான் ஒரு மாதிரி தப்பிச்சு ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜின்கிட்ட வேலை செய்கிற ஒருத்தரை தான் வந்து இவனுக்கு வந்து காவலாகவும் உட்கார வச்சுட்டு போயிருப்பாங்க. இப்போ அவன் தான் வந்துட்டு துள்ளிட்டு இருக்கான், டே தண்ணி வேணும்டா குடுடா அப்படிங்கிற மாதிரி துள்ளிட்டு இருக்கான். இப்போ அவனும் இருந்துட்டு சரி நம்மெல்லாம் ஒட்டுக்கா வேலை செஞ்சவனுங்க தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போய் தண்ணி கொண்டு போய் கொடுக்குறான். பார்த்தா அவனை உடச்சிச்சு கீழே தள்ளி அவன் ஏதோ கத்தியெல்லாம் வச்சுருப்பான் போல இருக்குது, அதெல்லாம் வச்சு அந்த கட்டையும் பிரித்து அந்த கத்தியை வச்சு இவனை மிரட்டுறான், இங்கேருந்து நான் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த காரையும் வந்து அவனையுமே ஓட்ட சொல்கிறான். இப்போ அந்த காரை ஓட்டிகிட்டு இப்போ ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறான்னா, வழியிலேயே வந்து அவனை குத்தி கொன்றுறான். ஏன்னா இங்கேருந்து தப்பிச்சு போனான்னா ஜின் கிட்ட போய் மாட்டி விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் குத்தி கொன்னுட்டு இப்போ என்ன பண்ணுறான்னா, அந்த யானுக்கு தான் கால் பண்ணுறான். கால் பண்ணி வர சொல்கிறான், இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி. இப்போ யானும் வந்துடுறா. வந்துட்டு இங்கே பாரு, நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே இப்போ ஒரே எண்ணம் தான் இருக்குது, எனக்கு பணம் வேணும், உனக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பழி வாங்கணும், நம்ம ரெண்டு பேரும் இங்கே கூட்டு சேர்ந்துட்டோம்னா அவங்கள ஈஸியாக பழி வாங்கிடலாம், எனக்கும் பணம் வந்துடும், உனக்கும் அவங்க ஜெயிலுக்குள்ளே போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவ்வளோ இங்கே யோசிச்சுட்டு இருக்கா. இந்த பக்கம் ஜின்னு தான் வந்து ஜோக்கு கால் பண்ணி நம்ம பிளேஸில் போய் பாரு, அவன் என்ன பண்ணிகிட்ருக்கான் அப்படிங்கிற மாதிரி பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ ஜோவும் போயிட்டு அங்கே போய் பார்க்குறா. பார்த்தா அவனையும் காணோம், அவன் கூட இருந்த ஆளையும் காணோம். இப்போ அதை வந்து அவள் சொல்கிறா, இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஜின்னுக்கு தெரிஞ்சிருச்சு அந்த யோன் தான் ஏதோ பிளான் பண்ணி அவனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டா அப்படின்னு. இப்போ இந்த யானும் ஜியானும் எங்கே வந்திருப்பாங்கன்னா, அந்த சைக்கோவை வந்து புதைச்சிருப்பாங்கல்ல அந்த பிளேஸ்க்கு தான் வந்திருக்காங்க. வந்துட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த பாடியை எடுத்துகிட்டு போய் இப்போ அவங்க ரெண்டு பேர்த்தையும் மாட்டி விட்டுறலாம், இவனோட அண்ணனோட பாடி கிடச்சதுன்னா எங்கள் அண்ணனை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் தேட வந்திருப்பாங்க. பார்த்தா இவங்களும் குழி தோண்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பார்த்தா எதுவுமே கிடைக்கல. அப்போ அந்த யானும் சொல்கிறான், ஏன்டா உனக்கு தெரியுமா தெரியாதா இங்கே எங்கே புதைச்சிருப்பாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும், நீ பாட்டுக்கு ஏதோ ஒரு இடத்துல குழி தோண்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவளும் கேட்டுட்டு இருக்கா. அப்போ அவனும் தோண்டிட்டு கேட்குறான், இங்கே பாரு இங்கே பாரு கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறான். என்னன்னு பார்த்தா அது ஒரு மானு. அவளும் இருந்துட்டு அட பாவி, இந்த மானை தோன்றதுக்காகவா என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி திட்டிகிட்டு இருக்கா. அப்போ அவனும் தோண்டிக்கிட்டே வந்து என்ன சொல்கிறான்னா, உனக்கு என்னடி அங்கே நின்று சிகரெட் பிடிச்சிட்டு இத்தனை நாயும் பேசிகிட்டு இருக்கேன், வேணா வந்து தோண்டுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவன் என்ன பண்ணிடுறான்னா மண்டை மேலேயே ஒன்று போட்டு அவனை மயக்கமடைய வச்சிட்றான். இப்போ அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, இந்த மாதிரி எங்கள் அண்ணாவோட பாடி கிடைக்கலைன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ளே தள்ளுறதுக்கு உன்னை கொன்று உன் பாடி எவிடன்ஸாக நான் கொடுப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இப்போ இந்த மான் வந்து அவங்க அன்னைக்கு அவங்க அண்ணாவை புதைக்க போகும்போது ஒரு மான் வந்து முன்னாடி விழுந்திருக்கும்ல, அந்த மான் தான் இது. அதையும் கூட சேர்த்து இவங்க இங்கே புதைச்சிருப்பாங்க. இப்போ அந்த மான் தான் வந்து இவங்களை காப்பாற்றிருக்கு. ஏன்னா அவன் தோணுனது கரெக்டான பிளேஸ் தான். அந்த மான் கடியை தான் அந்த சூட் கேஸ் இருக்குது. இவங்க அந்த சூட் கேஸ்க்கு மேலே மானை வச்சு போச்சனால அவங்க ஃபஸ்ட்டு அந்த மானை தான் பார்த்துருக்காங்க.
இப்போ எப்படி இந்த பக்கம் வந்துட்டேன்னா அந்த யான் கூட ஒரு போலீஸ் இருந்திருப்பான்ல, அவன் தான் வந்து என்னமோ தேடிட்டு இருக்கான். ஆனால் பார்த்தா அவனுக்கு வந்து ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் மாதிரி கிடைக்கிது. அவனும் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது ஈசுவோட மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு. ஈசு வந்து இவங்ககிட்ட தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருப்பா. அதுக்கப்புறம் அந்த யோனுக்கு பயந்துட்டு அங்கேருந்து போயிருப்பா. அப்போ மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை விட்டுட்டே போயிருப்பான். இவனும் அந்த ஹாஸ்பிட்டல் நேம் எல்லாம் பார்த்து அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு விசாரிக்கிறான். இப்போ அந்த டாக்டர் சொல்கிறாங்க, அந்த பொண்ணே வந்து ஏற்படுத்திக்கிட்ட காயம் கிடையாது, ரொம்ப நாளாக வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணி அடிச்சிருக்காங்க, அந்த காயம்லாம் ரொம்ப ஆழமாகவும் பெருசு பெருசாகவும் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் கேட்டுட்டு அந்த போலீஸ் இருக்கான்ல, அவனுக்கு வந்து அந்த யோன் மேலே டவுட் வருது, எதுக்காக அவங்க அண்ணி மேலேயே இவங்க வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவனும் வந்துட்டு இதை நம்ம சும்மா விடக்கூடாது, இது என்ன ஏதுன்னு பார்க்கணும் நம்ம அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து கிளம்புறான். கிளம்பி இப்போ என்ன பண்ணுறான்னா ஈசு வீட்டுக்கு தான் போகிறான். ஈசுவை போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈசுக்கு வந்து இவனை பார்த்தோன்னே கொஞ்சம் பயமாயிடுச்சு. ஏன்னா இவன் போலீஸ் தானே. பார்த்துட்டு அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் காமிச்சு இது உங்களுக்கு தானா, எதுக்காக அன்றைக்கி அங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இப்போ இவளும் இருந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி அமைதியாகவே உட்காந்துட்ருக்கான். இப்போ வந்து பயப்படுறா அப்படிங்கிறத வந்து அவன் பார்த்துட்றான். பார்த்துட்டு சரி ஓகே, உங்களுக்கு சொல்லணும்னு தோணும்போது கண்டிப்பாக என்கிட்ட வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட நம்பரெல்லாம் கொடுத்துட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பியிருப்பான். அவன் கிளம்புன கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு ஈசோட மொபைலுக்கு தான் அந்த யோன் வந்து ஒரு வீடியோ அனுப்புகிறா. அது என்ன வீடியோன்னு பார்த்தா அவனோட ஹஸ்பண்டை புதைச்சிருப்பாங்கல்ல, அந்த இடத்துல வந்து குழி தோண்டி வச்சிருக்குல்ல, அந்த வீடியோவை தான் எடுத்து அனுப்பியிருக்கா. ஏன்னா அவள் வீடியோ எடுத்திருந்திருப்பான். அந்த ஜானையும் கட்டி போட்டிருக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து அவளுக்கு அனுப்புகிறான். இந்த மாதிரி நான் எங்கள் அண்ணனோட பாடியை நான் கண்டுபிடிச்சிட்டேன், உங்களை மாட்டி விடாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டுறா. அப்போ வந்து ஈசு சொல்கிறா, இங்கே பாரு, நான் தான் வந்து உங்கள் அண்ணனை கொன்னேன், நீ வந்து ஜோவை வந்து எதுலேயும் மாட்டி விடக்கூடாது, நான் தப்பு ஒத்துக்கிறேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவள் வந்து ஒத்துக்கிறா. அப்போ அவள் என்ன சொல்கிறா, உன் ஃப்ரெண்டு மேலே அவ்வளோ அக்கறை இருக்கா உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இப்போ நான் உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே அரெஸ்ட் பண்ணிட்டு போனாலுமே உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தண்டனை கொடுப்பாங்க, அப்புறம் உன்னோட ஃப்ரெண்டோட லைஃபே வேஸ்ட்டாக போயிடும் அவள் வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா. இப்போ ஈசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவளும் வந்து அழுகுறா. இப்போ உன் ஃப்ரெண்டு உனக்காக எவ்வளோ செய்கிறா பாரு, அவள் லைஃபையே சாக்ரிஃபைஸ் பண்ணுறா, அதுக்காக இப்போ நீ என்ன பண்ணுற தெரியுமா, பேசாமல் நீ செத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இப்போ இங்கே ஈசுவை சாக சொல்லிட்டு இவ வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னா ஒரு லெட்டர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கா ஈசுக்கே தெரியாமல். இதை வந்து ஒரு சூசைட் மாதிரி மாற்றுறதுக்காக, இந்த மாதிரி என் ஹஸ்பண்டை வந்து நான் தான் கொன்னுட்டேன், அதனால இப்போ நானும் இறந்துடுறேன், அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டரை வந்து டைப் பண்ணிகிட்டு இருக்கா. இப்போ ஈசு வந்து என்ன சொல்லிடுறான்னா, சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லிடுறான். இப்போ ஈசு வந்து என்ன பண்ணுறான்னா ஜோவை தான் பார்க்க போகிறா. ஜோவை தான் பார்த்து பேசிகிட்டு இருக்கா. அப்போ ஜோ கிட்ட என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி எனக்கு நிறையா நீ பண்ணியிருக்கடி, உனக்கு நான் என்ன பண்ணாலுமே ஈடாகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு thanks சொல்கிறா. ஏன்னா இவ சாகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவையாவது ஜோவை பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருப்பா. இப்போ ஜோ வந்துட்டு என்னடி இப்போ போய் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க, விடு அப்படின்னு சொல்லிட்டு இரு நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வரக்குள்ளே ஈசு வந்து சொல்லாமையே அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பியிருப்பா. இப்போ ஜோவும் வந்து தேடி பார்க்குறா. பார்த்தா ஈசு அங்கே இல்லை. அப்படியே என்னன்னு பார்த்தா இங்கே தான் வந்து ஒரு காருக்குள்ளே கார் ஃபுல்லாக புகையை போட்டு ஈசு வந்து அந்த காருக்குள்ளே உட்கார வச்சுட்டு எல்லா டோரையும் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கா கார் டோரை.
இந்த யோனும் வந்து வெளியே நின்றுட்டுருக்கா. அதாவது இந்த புகையில வந்து மூச்சு திணறல் வந்து அவள் இறக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பண்ணி வச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு லெட்டர் டைப் பண்ணி வச்சிருப்பாள்ல, அந்த லெட்டரையும் வந்து அங்கே வச்சிடுறான். நீயும் எங்கள் அண்ணா கூடயே போ, நான் இந்த கேஸே வந்து ஒன்றுமில்லாத மாதிரி ஆக்கிடுவேன், நீ தான் சூசைட் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி, என்னோட போஸ்டிங்க்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படிங்கிற மாதிரி இவ ரொம்ப செல்ஃபிஷாக யோசிச்சுட்டு இங்கே வந்து காருக்கு முன்னாடி நின்றுட்டுருக்கா. ஈசு அந்த புகையில தான் உள்ளே உட்காந்துட்ருக்கா. பின்னாடி ஏதோ கட்டை மாதிரி அவளும் வேக போட்டிருக்கா அந்த புகை வர்றதுக்காக. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டோம்னா இங்கே தான் வந்து ஜோ வந்து கால் பண்ணி பார்த்துருப்பா. ஆனால் ஈசு எடுத்திருக்க மாட்டா. அதனால் என்ன பண்ணியிருப்பான்னா ஜின்னோட பிளேஸ்க்கு தான் வேகமாக ஓடி வரா. வந்து சொல்கிறா, இந்த மாதிரி ஈசு எங்கே வந்தா வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டா, இப்போ நான் கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறேன் எடுக்க மாட்டேங்கிறா, என்னன்னு தெரில, பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இங்கே ஜின் கிட்ட தான் சொல்லுவா. ஜின் வந்துட்டு பயப்படாத, நம்ம என்னன்னு போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு காரில் கிளம்புறாங்க. இப்போ ஈசுவோட அம்மா ஒரு பிளேஸில் வச்சுருப்பாங்க அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கறக்காக. அங்கேருந்து ஃபோன் வருது, இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து ஈசுவை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு. அப்போ ஜின் சொல்கிறான், கண்டிப்பாக அது யோனா தான் இருக்கும், அவங்க அம்மாவை பார்க்க போகும்போது அவள் ஈசு அங்கேருந்து கடத்திட்டு போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி அவன் கண்டுபிடிச்சி சொல்லிடுறான். இப்போ ஜோதா வந்து ஈசுக்கு விடாமல் கால் பண்ணிகிட்டே இருப்பாள். ஆனால் அந்த பக்கத்துலேருந்து கால் அட்டன் பண்ணவே மாட்டாங்க. அந்த யோனும் வெளியே நின்றுட்டு பார்த்துட்டே தான் இருக்கா. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டோம்னா இங்கே அந்த யோன் கூட இருப்பான்ல ஒரு போலீஸ், அவன் தான் வந்துட்டு அந்த கேமராவை வந்து அந்த வாட்ச்மேன் இறந்துருப்பான்ல அந்த சிசிடிவி கேமராவை வந்து ரெக்கவர் பண்ணி பார்த்துட்டு இருந்திருந்திருப்பான். அப்போ தான் அவன் பார்க்குறான் என்னென்னா அந்த வாட்ச்மேனை வந்து அந்த சைக்கோ வந்து கொன்றிருப்பான்ல, அந்த சிசிடிவியில் அது ரெக்கார்ட் ஆகிருக்கும், அதை வந்து யோன் டெலீட் பண்ணியிருப்பா. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவள் சொல்லிட்டு போயிருப்பா. இதை யார் டெலீட் பண்ணியிருப்பா? ஒருவேளை அந்த யோன் தான் டெலீட் பண்ணியிருப்பாளா அவங்க அண்ணாவை காப்பாற்றுறதுக்காக? பண்ணாலும் பண்ணியிருப்பா. இதை இப்படியே விடக்கூடாது, கண்டிப்பாக விசாரிக்கணும், இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவனும் என்ன பண்ணுறான்னா அங்கேருந்து கிளம்புறான். இப்போ அவன் அப்படியே அந்த யோனுக்கு தான் கால் பண்ணுறான். கால் பண்ணி சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு அந்த வாட்ச்மேன் கேஸில் நம்ம சிசிடிவி பார்த்துட்டு இருந்தோம்ல, அப்போ அவங்க அண்ணா அங்கே வந்துட்டு போயிருக்காரு, அது வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிருக்கு, ஆனால் அந்த கிளிப் மட்டும் டெலீட் ஆகிருந்திருக்கு, இப்போ நான் ரெக்கவர் பண்ணி தான் அதை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதான் நீங்கள் அன்றைக்கி செக் பண்ணும்போது நீங்கள் அதை நோட் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி வந்து இவன் கேட்டுட்ருக்கான். அவளுக்கு உடனே கோவம் வந்து என்ன சொல்கிறான்னா, அப்போ அதை நான் தான் டெலீட் பண்ணேன்னு நீ என் மேலே சந்தேகப்படுறியா அப்படிங்கிற மாதிரி இவங்க கேட்டுட்ருக்கா. அப்போ அவனும் சொல்கிறான், இல்லை இல்லை நீங்கள் வந்துட்டு டெலீட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலை, அது வந்து நான் ரெக்கவர் பண்ணி பார்க்கும்போது இருந்துச்சு, அப்போ ஏற்கனவே டெலீட் ஆகிருக்குல்ல, அப்போ நீங்கள் பார்க்கும்போது அது இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இல்லை என்னன்னு தெரில, நான் வந்து பேசுகிறேன், எதுவாக இருந்தாலும் இதை பற்றி நீ இப்போதைக்கு பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இப்போ இவனும் ஃபோன் கால் வச்சுட்டு இவனுக்கு வந்து ஒரு மாதிரி யோசனையாகவே இருக்குது, எதுக்காக வந்து இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க, அன்றைக்கி பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறான்னா அவங்க அம்மாவோட வீட்டுக்கு தான் போகிறான். இப்போ அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா உடனே அந்த யோனுக்கு தான் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்னடி நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்காங்க, ஏதோ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவ சொல்கிறான், அம்மா நீங்கள் எந்த காரணத்துக்கு கொண்டு டோரே ஓப்பன் பண்ணாதீங்க, அவங்கள எப்படியாவது சொல்லி அனுப்பி விட்டுருங்க, நீங்கள் எந்த பேச்சும் கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இப்போ அவங்க அம்மாவும் அதே மாதிரி சொல்லிடுறாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, இப்போ எல்லாம் என்னால் எந்த விசாரணையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள அனுப்பிடுறாங்க. இப்போ அவங்க வெளியே தான் நின்றுட்டு இவங்க மேலே ஏதோ டவுட்டாகவே இருக்குது, இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஒரு விசாரணை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த யோனுக்கு வந்து போஸ்டிங் கிடைக்க போகுது அப்படிங்கறக்காக இவங்க ஏதோ ஒன்று மறைக்கணும்னு நினைக்கிறாங்க, இவங்க குடும்பத்து மேலே ஏதோ ஒரு தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும்னா நம்ம ஈசுக்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா உடனே ஈசுக்கு தான் கால் பண்ணுறான். பார்த்தா ஈசு வந்து ஃபோனே எடுக்கல. ஏன்னா அவள் தான் அந்த காருக்குள்ளே இருக்காள்ல, அதனால ஃபுல் ரிங் போய் கட் ஆயிடுது. இப்போ அவன் என்ன பண்ணுறான்னா ஒரு மெசேஜ் பண்ணுறான், இந்த மாதிரி என்னை ஸ்டேஷனில் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த யோனி என்ன பண்ணியிருப்பான்னா அந்த ஈசு அங்கே கார்லேயே தனியாக விட்டுட்டு இவளோட சீனியர் ஆஃபீஸர் இருப்பாங்கல்ல அவரை பார்க்க தான் வந்திருப்பா. அப்போ அவர் இவளை பார்த்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம டிபார்ட்மெண்ட்லேருந்து நீ இந்த போஸ்டிங்க்கு போகிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, இது நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே பெருமை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவளும் அவருக்கு thanks சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் எனக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அவர் என்னம்மா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஜூனியர் ஆஃபீஸர் இருக்கான்ல அவன் வந்து எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்கக்கூடாது அப்படிங்கறக்காக இந்த வாட்ச்மேன் கேஸில் இன்வால்வ் ஆகி தேவையில்லாமல் என் மேலே பிளாக் மார்க் வர மாதிரி பண்ணிகிட்ருக்கான் அப்படிங்கிற மாதிரி இவ சொல்கிறா. இப்போ அவரு வந்துட்டு சரிம்மா அவனை வந்து நான் அந்த வாட்ச்மேன் கேஸில் இன்வால்வ் ஆகாத மாதிரி நான் இனிமேல் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இப்போ வந்து இவ எதுக்கு இவர்கிட்ட இப்படி சொல்கிறான்னா, இப்போ அவன் அந்த வாட்ச்மேன் கேஸில் இன்வால்வ் ஆனான்னா இந்த கேஸ் வந்து அவங்க அண்ணா பக்கம் திரும்பிடும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இவ இப்படி சொல்லியிருப்பா. இது வந்து யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அவன் நினச்சிருக்காள்ல, அதனால தான். இப்போ வந்து என்ன பண்ணுறான்னா அவங்க கோ ஒர்க்கர்ஸ் கூடலாம் வந்து ஜாலியாக பேசிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறா. இவ ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கா. ஈசு வந்து செத்துட்டானா இந்த கேஸே வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும், க்ளோஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த யோன் ஆசைப்பட்ட மாதிரி ஈசு செத்துருப்பாளா?